கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். இந்த உலகத்துல என்னை யாருமே மதிக்கவே இல்லை, எனக்கும் என் பணிக்குமான அங்கீகாரம் யாருமே கொடுக்கறதில்லைன்னு ஏங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மற்றவங்க மதிக்கக்கூடிய அளவுக்கு உயரத்தில் இருக்கணும், மற்றவங்களுடைய பார்வைக்கு நான் எப்பயுமே சிறந்தவனாக இருக்கணுன்ற விருப்பம் ஒரு சிலருக்கு இருக்கும். அப்படி அவங்க சம்பாதிச்சிருக்கக்கூடிய நல்ல மதிப்பை கெடுக்கிற மாதிரி யாராவது செயல்பட்டாலோ இல்லை அது கெடுக்கிற மாதிரி யாராவது பேசினாலோ அது அவங்களால தாங்கவே முடியாது. சொந்த பந்தங்களோ இல்லை கூட வேலை செய்கிறவங்களோ யாராவது அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கல அப்படின்னா அவங்கள எப்படி ஒதுக்க முடியுமோ அப்படி ஒதுக்கிடுவாங்க. இல்லைன்னா அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி போயிடுவாங்க. மதிக்காதவங்க வீட்டை இனி மிதிக்க மாட்டேன்ற வைராக்கியம் வேற அவங்களுக்குள்ள வந்துடும். அவங்க எப்படி என்னை மதிக்காம நடக்கலாம், என்னை பார்த்தா எப்படி இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு அவங்களுடைய உள்ளத்துல குமுறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த குணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்களா இருக்கக்கூடிய ஒருத்தவனுக்கு இருக்கலாமா? அப்படி இருந்தா அது என்ன விளைவுகளை கொண்டு வரும்ன்றதை பத்தி இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு வயதான மிஷினரி தம்பதிகள் ஆப்பிரிக்காவில் தங்களுடைய ஊழியத்தை பல வருஷம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுத்துட்டு தங்களுடைய சொந்த தேசமாகிய அமெரிக்காவுக்கு திரும்பி வந்தாங்க. அதே கப்பல்ல அமெரிக்க அதிபர் டெட்டி ரூஸ்வெல்ட் அப்படின்றவர் தன்னுடைய விடுமுறை நாளில் ஆப்பிரிக்கா போய் வேட்டையாடி முடிச்சுட்டு தன்னுடைய சொந்த தேசத்துக்கு திரும்புறதுக்காக பிரயாணம் செஞ்சதை அப்போதுதான் அவங்க பார்த்தாங்க. இந்த தம்பதிகளை யாருமே கண்டுக்கவே இல்லை. ஆனால் அதே சமயம் அமெரிக்க அதிபரை பார்க்கறதுக்கு கூட இருந்த பிரயாணிகள் எல்லாருமே ரொம்ப பிரயத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு அளிக்கப்படக்கூடிய மரியாதையையும் இந்த தம்பதிங்க பார்த்தாங்க. அந்த மிஷினரி தன்னுடைய மனைவி கிட்ட, நாம ஏன் இப்படி நம்மளுடைய வாழ்க்கைய அமெரிக்காவில் கஷ்டப்பட்டு ஊழியம் செஞ்சிருக்கணும், யாருமே நம்மளை கண்டுக்கவே இல்லை, இதோ இந்த மனுஷனை பாரு, ஏதோ வேட்டையாடிட்டு திரும்பி போயிட்டு இருக்கிறாரு, அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய மரியாதையும் கனமும் எவ்வளோ அதிகமாக இருக்கு பத்தியா அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனம் கசந்துக்கிட்டாரு. அப்போ அவருடைய மனைவி, இல்லை நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மிஷினரி, இல்லை என் மனசு பொறுத்துக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். கப்பல் கரையை சேர்ந்ததுமே அதிபரை வரவேற்கிறதுக்கு நிறைய கூட்டம் காத்துட்டு இருந்துச்சு. மக்கள் திரள் கூட்டமாக கொடிங்களை உயர்த்தி பிடிச்சிக்கிட்டு அவரை வரவேற்க கூடி வந்திருந்தாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்களும் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்களும் அவருக்கு கை கொடுத்து வரவேற்றாங்க. ஆனால் இந்த தம்பதியினரை வரவேற்கிறதுக்கு ஒரு ஈ காக்கா கூட இல்லை. அன்னைக்கு இரவு அந்த மிஷினரியோடைய இருதயம் ரொம்பவே உடஞ்சி போய் அவருடைய மனைவி கிட்ட, கர்த்தர் பட்சபாதம் உள்ளவர், ஏன் நமக்கு மட்டும் இப்படி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு.
அப்போ அவருடைய மனைவி, நீங்க உள்ள போய் கர்த்தர்கிட்டயே இதை கேட்கலாமே அப்படின்னு சொல்ல அவர் போய் ஜெபிக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் வெளியே வந்தப்போ அவருடைய முகம் தெளிவா இருக்கிறத பார்த்து அவருடைய மனைவி, என்னப்பா என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவரு, நான் கர்த்தர்கிட்ட நான் எவ்வளவு கசந்து போனேன், அமெரிக்க அதிபர் வந்தப்போ அவருக்கு கிடைச்ச வரவேற்புக்கும் எனக்கு கிடைச்ச வரவேற்புக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர்கிட்ட சொல்லி நான் முறையிட்டேன். அப்போ கர்த்தர் என் தோலை சுற்றி தன்னுடைய கரத்தை வச்சு அணைச்சிக்கிட்டு, இன்னும் நீ வீடு வந்து சேரலையேன்னு சொல்லி சொன்னாரு. என் துக்கம் கசப்பு எல்லாம் பறந்து போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே குதூகலத்தோட சொன்னாரு. பிரியமானவர்களே, மற்றவங்க உங்களை பாராட்டலை, உங்களை கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? உங்களுடைய மனம் ரொம்ப சோர்ந்து போயிருக்குதா? நான் நன்மையை தானே செஞ்சேன், ஆனால் என்னை ஏன் புறந்தள்ளி வைக்கிறாங்க? நான் கர்த்தருடைய ஊழியத்தை தானே செய்கிறேன், ஏன் என்னை யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி உங்களுடைய மனம் நொந்து போயிருக்குதா? தயவு செஞ்சு இன்னைக்கு ஒன்றை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு உரிய மரியாதையை பெற்றுக்கொள்றதுக்கு இன்னும் உங்கள் வீடு வந்து சேரவே இல்லைன்றது தான். இந்த உலகத்தில் இன்னைக்கு பாராட்டுறவங்களும் நாளைக்கு உங்களை ஒதுக்கி வைக்கிறவங்களும் இருக்கலாம். நகமும் சதையுமா பழகுனவங்க கூட உங்களை ஒதுக்கலாம். ஆனால் நம்மளுடைய தேவன் அப்படியாப்பட்டவர் இல்லை. எல்லா மனுஷரும் உங்களை குறித்து புகழ்ச்சியாய் பேசும்போது உங்களுக்கு ஐயோ, அவர்கள் பிதாக்கள் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள்னு லூக்கா 6:26 சொல்லப்பட்டது போல, நம்மளை குறித்து உலகத்தில் இருக்கிறவங்க யார் வேணாலும் நம்மளை புகழ்ந்தாலும் அது ஆபத்து தான். மனிதர்கள்கிட்ட இது எதையுமே நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களை மெச்சிக்கொள்றதுக்கு தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு. ஆமாங்க, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனேன்னு எல்லாரும் முன்னாடியும் நம்மளை கனப்படுத்தக்கூடிய சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு இருக்கிறாரு. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்னு பவுல் சொன்னது போல நாமளும் காத்திருப்போம். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்னு வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறத நாம மறக்க வேண்டாம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.